இந்தியால பல நூறு ஆண்டுகளாவே பேரிச்சம்பழம் ஊட்டச்சத்துக்காக உண்ணப்படுது. பேரிச்சம்பழத்துல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. அதனாலேயே கேன்சர் அபாயத்தை பேரிச்சம்பழம் குறைக்குது அப்படின்னு சொல்றாங்க. உலகத்தோட மிகப்பெரிய அளவுல பேரிச்சம்பழத்தை ஏற்றுமதி செய்யும் நாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஈரான், ஐக்கிய அரபு அமீரகம், பாகிஸ்தான் மாதிரியான நாடுகள் தான். உலகத்துல உற்பத்தியாகும் பேரிச்சம்பழத்துல முப்பத்தெட்டு சதவீதத்தை இந்தியா இறக்குமதி செய்வதாக தான் தகவல்கள் வெளியாயிருக்கு. பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த முன்னாள் கமாண்டோ வீரரான முகேஷ் மாஞ்சோ அப்படின்ற ஒருத்தர் ஒரு விஷயத்துல குழம்பி போனாரு. அது என்ன அப்படின்னா, பாகிஸ்தான்லயும் இந்தியாவிலையும் ஒரே மாதிரியான தட்பவெப்ப நிலை தான் இருக்கு. ஆனா நம்மளால மட்டும் ஏன் பேரிச்சம்பழத்தை விளைவிக்க முடியல? நம்மளே ஏன் அதை விளைவிக்க கூடாது? பேரிச்சம்பழத்துக்காக மத்த நாடுகளை சார்ந்திருப்பதை குறைக்க முடியாதா அப்படின்னு தனக்குள்ளேயே கேட்டுக்கிட்டாரு. இதையடுத்து அவர் பேரிச்சம்பழம் சாகுபடி செய்வதற்கு முடிவு பண்றாரு. பிலானி பகுதியில பேரிச்சம்பழத்தை முகேஷ் சாகுபடி செய்ய ஆரம்பிச்சாரு. கடந்த சீசன்ல அவர் ஐயாயிரம் கிலோ பேரிச்சம்பழத்தை அறுவடை செஞ்சிருக்காரு. இது மூலமா அவருக்கு பன்னிரண்டு லட்சம் ரூபாய் லாபமும் கிடைச்சிருக்கு. பேரிச்சம்பழம் விவசாயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி முகேஷ் புதுடெல்லியில உள்ள இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்துல ஒரு கமாண்டோவா பதினஞ்சு ஆண்டுகள் வேலை செஞ்சாரு. குறிப்பா விமானம் கடத்துபவங்க கிட்ட இருந்து மக்களை காப்பாற்றும் சிறப்பு பயிற்சி தான் அவர் பெற்றிருந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவர் விருப்ப ஓய்வு பெற்றாரு. என்னோட பணியின் காரணமா நான் இருபது நாடுகளுக்கு பயணம் செய்யும் வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அங்க தங்கியிருந்த சமயத்துல ஹோட்டல்ல இருந்து கிளம்பி பக்கத்துல இருக்க பண்ணைகளுக்கு போய் நான் பார்ப்பேன். அவங்க மேற்கொள்ளும் தொழில்நுட்பத்தையும் நான் தெரிஞ்சுக்குவேன். விவசாயம் அப்படின்றது என்னோட டிஎன்ஏலயே இருக்கு. எங்க அப்பா விவசாயம் செய்த நான் பார்த்திருக்கேன். அவர் மாதிரியே நானும் பாரம்பரியமா கோதுமை, நெல் மாதிரியான பயிர்களை விளைவிக்க விரும்பல. புதிய டெக்னாலஜி தான் நான் முயற்சிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால ராஜஸ்தான் மாதிரியான வறட்சி பகுதியில குறைஞ்ச தண்ணீர்ல விளையும் பயிர்களை பற்றி ஆராய ஆரம்பிச்சேன் அப்படின்னு முகேஷ் தெரிவிச்சாரு. முகேஷோட தந்தை கேன்சர் நோயால பாதிக்கப்பட்டதால ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல அவர் கிராமத்துக்கே திரும்பிடுறாரு. ஆறு மாதம் கழிச்சு அவங்க தந்தை காலமாயிறாரு. இதையடுத்து முகேஷ் தனது குடும்ப தொழிலான விவசாயத்தை கவனிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. அதுக்கப்புறமா அவர் ஜெய்சல்மர் மாவட்டத்துல இருக்க சாக்ரா போன்ஸ்கா பேரிச்சம்பழ பயிற்சி மையத்துல மூணு நாட்கள் பயிற்சி எடுத்துக்கிறாரு. அந்த சமயத்துல மாநில அரசு ராஜஸ்தான்ல பேரிச்சம்பழ விவசாயத்தை ஊக்குவிச்சிட்டு இருந்தாங்க. இதுக்கு மானிய விலையில பேரிச்சம்பழ செடியையும் வழங்கிட்டு இருந்தாங்க. முகேஷ் இருநூத்தி ஐம்பது மஞ்சள் நிற பார்ஹி, சிவப்பு நிற குணேஜி ரக செடிகளை வாங்கி தனது பண்ணையில நட ஆரம்பிச்சாரு. பார்ஹி, குணேஜி ஆகிய ரகங்கள் அதிக விளைச்சலையே கொடுத்துச்சு. இந்த செடி ரகங்கள்ல நூறு செடி நம்ம நட்டோம் அப்படின்னா ஒன்னு ரெண்டு மட்டும் தான் பட்டு போகும். மீதி எல்லாமே தாக்கு பிடிச்சு நல்ல விளைச்சலை கொடுக்கும் அப்படின்னு சொன்னாரு. பேரிச்சம்பழ செடிகள் எண்பது வருடங்களுக்கு காய்க்கும் தன்மை கொண்டது. இதுக்கு பசு ஆட்டு சாணம் இட்டாலே போதும். ஒரு வருஷத்துக்கே ஒரு மரத்துக்கு நூத்தி ஐம்பது கிலோ போதுமானதா இருக்கும். பிப்ரவரி மாசத்துல செடிகள் எல்லாமே பூக்கள் மலர ஆரம்பிக்கும். பின்னர் காய்த்து ஜூன் ஜூலை மாதங்களை பழங்களை அறுவடை செஞ்சுக்கலாம்னு சொன்னாங்க. பண்ணைக்குள்ளேயே சிறிய குளத்தை முகேஷ் அமைச்சாரு. அதுல இருந்து மூணு லட்சம் மழை நீரை எடுக்க ஆரம்பிச்சாரு. மழை நீர்ல நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் மாதிரியான சத்துக்கள் இருப்பதால அது செடிகளுக்கு அமிர்தம் மாதிரி இருக்கும். ஒரு ஏக்கர் பேரிச்சம்பழ சாகுபடி செஞ்சோம் அப்படின்னா அதுல ஆறு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். ஒரு மரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் பழங்களை அறுவடை செய்யலாம்னு சொன்னாரு. அந்த சீசன்ல முகேஷ் பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் ப்ராஃபிட் பார்த்தாரு. குருகிராம், நொய்டா, சண்டிகர், ஜெய்ப்பூர்ல தனது பேரிச்சம்பழங்களை விற்க ஆரம்பிச்சாரு. ஆர்கானிக் பேரிச்சம்பழத்தை உற்பத்தி செஞ்ச முகேஷை பாராட்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அக்ரிகல்ச்சர் டெக்னாலஜி மேனேஜ்மெண்ட் திட்டத்தின்படி அவரை கௌரவிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல ராஜஸ்தான் வேளாண் துறை அமைச்சர் அவருக்கு சிறந்த விவசாயி அப்படின்ற விருதையும் வழங்கினார்.